வணக்கம் மக்களே, welcome to voice of Pathfinder. இன்னைக்கு பார்க்க போகிற அன்பாக்சிங் வந்து Sony sound bar, model number வந்து HT-S100F. இந்த சவுண்ட் பார்ல என்ன ஸ்பெக்னா, இதில் 120 வாட் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. HDMI இருக்குது, Bluetooth இருக்குது, ஃப்ரண்ட் சரௌண்ட் சிஸ்டம் இருக்குது, டால்பி ஆடியோ இருக்குது, டால்பி அட்மோஸ் இல்லை, அண்ட் கிளியர் ஆடியோ ப்ளஸ் இருக்குது. ஸோ குயிக்காக இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துருவோம். ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணதுமே ஃபஸ்ட்டு வந்து ரிமோட் அண்ட் பவர் கேபிள் இருக்குது, அண்ட் ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது ஆப்டிக்கல் கேபிள் நம்ம டிவியில் கனெக்ட் பண்ணுறதுக்கு. அண்ட் இதை சைடில் வைப்போம். அண்ட் கேட்லாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதையும் சைடில் போட்டுருவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சவுண்ட் பார். இவ்வளோதான் டோட்டலாக பாக்ஸில் இருக்குது. இதை நம்ம பவர் கனெக்ஷன் கொடுத்தாச்சு, டேர்ன் ஆன் பண்ணுவோம். ஸோ டேர்ன் ஆன் பண்ணதுமே மூணு இண்டிகேட்டர்ஸ் வந்துடும். இது டிவி, இது ப்ளூடூத், இது USB. Okay, so இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டச் கண்ட்ரோல்ஸ் தான். பவர் பட்டன், இன்புட் பட்டன், ப்ளூடூத்க்கான button, volume up and down key இருக்குது. ஸோ இது நீங்கள் வால் மவுண்ட்டும் பண்ணிக்கலாம். வால் மவுண்ட்டுக்கான ரெண்டு ஹோல்ஸ் இருக்குது. உங்களுக்கு கரெக்டாக ப்ராப்பராக வைக்கிறதுக்கு அவங்க மெஷர்மெண்ட்டும் பேப்பரில் கொடுத்துருக்காங்க. அதை மார்க் பண்ணி நீங்கள் ஹோல்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஹோல் வந்து எதுக்குன்னா ஊஃபருக்கான ஹோல் தான். சின்னதாக ஒரு டீசெண்டான ஒரு பேஸ் இருக்கும், மற்றபடி பெருசாக எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அண்ட் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து HDMI இருக்குது, ஆப்டிக்கல் கேபிள் இருக்குது, அண்ட் USB board இருக்குது. அண்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பவர் கேபிளுக்கான பாயிண்ட் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஓவராலாக இதோட பில்டு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்காவாக தான் இருக்குது. மேலே லெதர் ஃபினிஷ் மாதிரி இருக்கும், பட் இது வந்து பிளாஸ்டிக் தான். இதில் என்ன மைனஸ்னால் நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எல்லாம் இதில் வந்துடும், அந்த டர்ட்டி எல்லாம் அதில் விசிபிளாகவே இருக்கும். அது ஒன்று தான் மைனஸே தவிர மற்றபடி பில்டு குவாலிட்டி எல்லாம் ரொம்ப நல்லா நீட்டாக தான் இருக்குது. ஒரு ப்ராப்பரான ஸ்டீல் நெட் கேஸ் தான் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. அண்ட் நம்ம டேபிளில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கான இந்த ரப்பர் புஷ்ஷஸும் கொடுத்துருக்காங்க. எல்லா சைடுமே ரொம்ப ப்ராப்பராகவே இருக்குது. ஸோ இதை வந்து மொபைலோட பேர் பண்ணி சவுண்டை வந்து செக் பண்ணிக்கலாம்.
Half volume. So volume full பண்ணிடலாம். ஓகே, ஸோ இந்த சவுண்ட் பாரில் ஃப்ரண்ட் சரவுண்ட் சிஸ்டம் இருக்கிறனால நீங்கள் மியூசிக் கேட்கும் போதும் வீடியோஸ் பார்க்கும்போதும் பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் ஒன் மோர் திங் இதில் என்னென்னா, இதில் நீங்கள் பேஸ் எதிர்பார்க்குறீங்கன்னா இதோட வேல்யூ, இது ஒரு வேல்யூ ஃபார் மணி ப்ராடக்ட். இது நீங்கள் கொடுக்குற காசுக்கு தேவையான அளவுக்கு பேஸு, ட்ரபிள், சவுண்ட் குவாலிட்டி எல்லாம் பக்காவாக இருக்குது. ஸோ நீங்கள் இதில் ஊஃபர் பேஸ் கம்மியாக இருக்குது அந்த மாதிரியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு டீசெண்டான பேஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுது. ரிமோட்டை பொறுத்த வரைக்கும் பவர் ஆன் பட்டன் இருக்குது, இன்புட்டு, USB, HDMI அந்த மாதிரி ஆப்ஷன் செலக்ட் பண்ணுறதுக்கு இன்புட் இருக்குது. இந்த கீஸ் எல்லாமே நம்ம ஆடியோ செலக்ட் பண்ணுறதுக்கானது. ஆட்டோ சவுண்ட் மோட் இருக்குது, standard, cinema, music, voice, night அந்த மாதிரி மோட்ஸ் இருக்குது. அண்ட் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதும் டிக்ரீஸ் பண்ணுற கீஸ் இதில் இருக்குது. அண்ட் இந்த லைட் இண்டிகேட்டர் சொல்லியிருந்தேன்ல, அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சுவிட்சு, ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கான கீ இதில் இருக்குது. மியூட் அண்ட் இது எல்லாமே யூஎஸ்பிக்கான ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம நார்மல் டிவி ரிமோட் மாதிரி எல்இடி பல்பு மாதிரி எதுவும் இல்லை. அண்ட் இதில் யூஸ் பண்ணியிருக்கிற பேட்டரி பார்த்தீங்கன்னா AAA battery ரெண்டான யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சவுண்ட் பாரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் 379 ரியால். இது ஒரு வேல்யூ ஃபார் மணி ப்ராடக்ட்னு நான் சொல்லுவேன். அண்ட் இந்த அன்பாக்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா please like, share and subscribe voice of Pathfinder. மீண்டும் இன்னொரு vlogல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.